வணக்கம் நண்பர்களே. இப்போ அந்த துயர சம்பவம் விஜய் அந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் அண்ணாமலை தான் அதை கையில் எடுத்திருக்காரு. சென்ட்ரல்லேருந்து வந்தாங்க, எக்ஸ்பிளைன் பண்ணார். அந்த மக்களை வச்சே கேட்டு இங்கிலீஷில் எக்ஸ்பிளைன் பண்ணார் அங்கே உள்ள எம்பிகளுக்கெல்லாம். அது போகிற ரிப்போர்ட்டு போகுது. இதில் விஜய்கிட்ட ராகுல் பேசுகிறாரு. இப்போ ஸ்டாலின் ராகுல்கிட்ட சொல்லி நீ வந்து விஜயை ஃபயர் பண்ணணும்னா பண்ணலை, ராகுல் பார்த்துக்கலான்ற மாதிரி. ஏன்னா கேரளாவுக்கு தேவைப்படுவார் விஜயின்ட்டு அது ஒரு இது இருக்குது. இப்போ வந்து இந்த இதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா டர்னிங் ஆகுது தமிழ்நாடு அரசியல். நீங்கள் உற்று நோக்கின்னா தெரியும். அதில் விஜய் விஜய்கிட்ட காங்கிரஸ் போச்சு, இல்லை பாதி போகுது, முழுசாக போகுதுன்னா அது கூட ஒரு கம்யூனிஸ்ட் போகும், மார்க்சிஸ்ட், இதெல்லாம் இருக்குது. இது இந்த மாதிரி தான். ஏன்னா ஆட்சியில் ப பங்கு வேணும், நாங்கள் ஆட்சியை ஒன்றும் கேட்கல, பங்கு தான். இந்த மாதிரி நிறைய டாக்ஸ் போயிட்டுருக்கு. ஸோ விஜய்கிட்ட சாஃப்ட் கார்னர் பண்ணுறாங்க. இப்போ அமித்ஷாயும் பார்க்குவார். அதில் கூட்டணியெல்லாம் தெரியாது. அமித்ஷா பார்த்து இது பண்ணி, ஏன்னா நம்ம ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி நீ வந்து திமுக மட்டும் அடின்னு தான் சொல்லுவாங்க. ரெண்டு பேர் அடிச்சின்னா உன் கதை வேறு மாதிரி ஆயிரும்ன்ற மாதிரிலாம் வரும். இதெல்லாம் இவங்க கொடுத்தனால தான் விஜய் என்னங்கிற இன்னும் நான் தெம்பாக வருவேன்னு என்ன அர்த்தம்? இந்த லீட் கிடச்சதுனால தான். இல்லாட்டி பயந்து நாற்பத்தெட்டு மேலே உள்ளே இருந்தால் அப்படி. அது கூட ஏன் வேறு இடத்துல நடக்கலை, சீக்கிரம் ஏன் வரல, ஏன் எம்பிகள் டெல்லியில் வந்தவங்ககிட்ட ஏன் அதிகாரிகள் பேசலை, இப்படி பல பல இது கேட்டுட்ருக்காங்க அந்த எம்பி வந்தவங்கெல்லாம். ஸோ அந்த ஏன் விஸ்தாரம் கொடுக்கல தெரிஞ்சது தானே. ஏன் அந்த கத்தியெல்லாம் வேறு கொண்டாந்து கீச்சினானுங்க, நைட்டு லைட் ஆஃப் பண்ணிலாம் சொல்கிறாங்க. இப்போ இதெல்லாம் பற்றி யாரும் பேசாதீங்க அப்படின்ட்டு இவங்க எதிர்கட்சியை வேறு இப்போ ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு ஸ்டாலின். செந்தில் பாலாஜி வேறு அதை கொடு ஸ்டேட்மெண்ட்டு இப்படி போயிட்டுருக்கு. இதில் வந்து ஒன்று சொல்கிறாங்க என்னென்னா, உடனே வந்து அந்த நீதிபதி ரிட்டையர்டு ஜட்ஜு வந்து அப்பாயிண்ட் பண்ணார் ஸ்டாலின் இல்லையா முதல்வர். அதில் வந்து இப்போ என்ன சொல்கிறாங்கனாக்கா, அதுக்கு ஏன் ஜியோ போடாமல் இது பண்ணீங்க, ஜியோ போட்டில் போடணும், அவசர அவசரமாக எதுக்கு பண்ணீங்க அப்படின்னு வருது. ஆணையை போ போடாமல், கவர்மெண்ட் ஆணையை போடாமல் எப்படி அப்பாயிண்ட் பண்ணீங்கன்ற மாதிரிலாம் அதிமுக தரப்புலேருந்து கேட்குறாங்க. ஸோ இப்படி போயிட்டுருக்குது. இப்போ அண்ணாமலை இங்கே குறிப்பிட்டது என்னென்னா, பட்டியல் சமூக மக்கள், முதியவர்கள், குழந்தைகள் குற்றங்கள் மிகவும் அதிகரிச்சிருக்குன்னு என்சிஆர்பி அறிக்கையை கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இரநூத்தி ஒன்று முதியவர்கள் கொலை செய்யப்பட்டனர். ரெண்டாயிரத்தி நூற்றி நாலு குற்றங்கள் பதிவு செய்யப்பட்டு நாட்டில் நான்காவது இடத்துல இருக்குது. எல்லாம் பெருசு சூப்பராக இருக்குது, எல்லாம் மக்கள் தந்தா அதுன்னு சொல்கிறாங்கல்ல, ஒன்றும் கிடையாது. அது இதுன்னு சொன்னாங்க வாக்குறுதி நிறைவேற்றணுன்னு. அதுதான் இங்கே இதில் பட்டியல் சமூகத்துக்கு இந்த மாதிரி திமுக ஆட்சி வர முன்பாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பட்டியல் சமூகங்களுக்கு ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி நாலு குற்றம். தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று குற்றங்கள் பதிவாயிருக்கு.
சுமார் ஐம்பது பர்சன்ட் அதிகரித்தது. மேலும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றம் மிகவும் திமுக ஆட்சியில் வந்திருக்கு. இவை அனைத்தும் பதிவான குற்றங்களின் எண்ணிக்கை மட்டுமே. சட்டம் ஒழுங்கு நிலைமை இத்தனை மோசமாக இருக்கும் நிலையில் எதிர்க்கட்சியை பழிவாங்கும் திமுக ஆட்சி மீது விமர்சனம் வைப்பவர்களின் கருத்து சுதந்திரத்தை பறிக்கவும் மட்டுமே காவல்துறை பயன்படுத்தி வருகிறார் ஸ்டாலின் முதலமைச்சர். திமுக நிலையில் போல பயன்படுத்தி அரசு துறைகளை அனைத்தையும் செயலுக்கு செய்து விட்டார்கள். யார்? அந்த அதிகாரிகளையும் காவல்துறை அவங்களும் ஒரு ஊபிஸ் மாதிரி. சீரழிந்து போன சட்டம் ஒழுங்கு, குழந்தைகள், முதியோர் மற்றும் பட்டியல் சமூகங்களுக்கு குற்றங்கள் பெருகுது. ஐந்து ஆண்டு கால திமுக ஆட்சியில் தமிழகம் ஐம்பது ஆண்டுகள் பின்னோக்கி போய்விட்டது என்பது உண்மை. ஆடிக்கொள்ளுங்கள், இன்னும் ஆறு மாதம்தான் உங்கள் அராஜக தமிழ் மக்கள் முடிவு எழுதுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டார். இப்போ இந்த கரூர் நடந்திருக்கே, இன்னும் இவங்களுக்கு இப்போ இப்போ கூடிய ஏதோ கட்டடம் இதாகி ஒம்பது பேர் சென்னையில் இறந்து போயிட்டாங்கன்றது வருது. ஸோ இன்னும் டைம் இருக்க இருக்க காபந்தரசாக மாறும். இன்னும் பல வித அந்த கடைசி நேரத்தில் ஆடு ஆடுவாங்க பாருங்க, அதில் தான் பல விதமாக எல்லாம் ஏற்கனவே உள்ளே போக வேண்டியிருக்கு. அதனால் ரவுடிகள் ராஜ்யம் ஒழியணும், மக்களும் விழித்து கொள்ளணும். அதுதான் என்ன சொல்கிறேன். அவன் யாரோ சம்பாதிக்கிறதுக்கு நீ செயற்படிப்பட்டுட்டே இருக்கணும். உன் தலைமுறை தான் வேண்டாம், அவன் தலைமுறைக்கு சேர்க்குறான், உன் தலைமுறைக்கு அதை பார்க்கணும். அடுத்தடுத்து பார்ப்போம். நன்றி.